அறநெறி போற்று, ஆதிக்கம் தவிர், இனநலம் உயர்த்து, ஈகம் செய், உரிமையை வென்றெடு, ஊழலை வீழ்த்து, எளிமையை கடைபிடி, ஏழ்மையை அகற்று என்று தலித் இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, தமிழக இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய இளைஞர்களுக்கே ஒரு அறம் சார்ந்த அரசியலை அமைப்பாக்கி கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அவருடைய வழிகாட்டலில் இன்று அண்ணன் பாலசிங்கம் அவர்களும் நானும் திருச்செந்தூரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் அந்த இடத்தை அடைந்து விடுவோம். உங்களுக்கெல்லாம் தெரிந்ததுதான், மானக்கேடான செயல், வெட்கக்கேடான செயல். ஒரு ஜனநாயக நாட்டில் நம்ம வாழ்றோமா, இல்ல மனிதர்களோடு தான் சேர்ந்து வாழ்கிறோமா என்று நாம் சிந்திக்கக்கூடிய அந்த மனநிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு மோசமான கொடூரமான கொலைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆணவ கொலைகள் அதையெல்லாம் நீங்கள் அறிந்ததுதான். இந்த ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் என்று நமது தலைவர் அவர்கள் இன்று நேற்றல்ல, ஏறக்குறைய ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதே பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். அதை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, இரவில் அனைவருமே பார்த்திருப்பீங்க. தலைவர் நைட்டு ஒரு ஒரு மணிக்கு போட்டார் அந்த பழைய பேச்சு. இந்த மானங்கெட்ட அரசாங்கம், ரெண்டு அரசாங்கத்தையும் தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே சொல்லியிருக்கிறாரு ஒரு பாராளுமன்றத்துல ஒரு தலைவர். அது அவங்களுக்கு யோசனை வருதா? அது கூட ஏன் தலைவர் சொன்னாருங்க அந்த வரலாறு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இன்னமும் சரியாக சொல்ல போனால் தலைவர் பேசுவதற்கு ஒரு ஆறு மாசத்திற்கு முன்னால் இரண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி உச்ச நீதிமன்றம் ஒரு அறிக்கை கொடுக்கிறது. அந்த அறிக்கை என்ன தருகிறது என்றால், அதாவது ஆணவ படுகொலைகள் அதிகரித்து விட்டது. இந்த ஆணவ படுகொலை தடுப்பதற்காக பாராளுமன்றம் ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும். ஆணவ படுகொலை நடப்பதற்கு முன்னாலேயே அதை முன்னுணர்ந்து தடுக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லி இருக்குது. அதே மாதிரி கலப்பு திருமணம், அதாவது சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களை பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கு வந்து ஒரு போலீஸ், அதாவது ஆயுதம் தாங்கிய ஒரு போலீஸை போட வேண்டும். இப்படிலாம் வந்து நீதித்துறை வலியுறுத்தி இருந்தும் கூட இந்த மோடி அரசாங்கம் அதற்கு பிறகு நம்ம தலைவர் பேசிய பிறகும் கூட எந்த வகையான செயல் திட்டத்தையும் அவர் செய்யவில்லை. சரி, அங்கதான் அப்படி கிடக்குது அப்படின்னு பார்த்தா, இது நம்ம கூட்டல் இருக்கிற ஆட்சியாளர்கள் இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வந்த பிறகு நமது தலைவர் அவர்கள் நேரடியாக சென்று கொடுத்திருக்கிறார், மனு கொடுத்திருக்கிறார். இருக்கு, அப்படியே கையில இருக்கு, சும்மா நம்ம பேட்டி மட்டும் கொடுக்கல, நேரடியாக சென்று இந்த ஆணவ படுகொலை தடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கான ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனா அவங்க தான் ரைட்டு, சங்கி பயலுக, சாதி வரி பிடிச்ச பயலுக, அவங்க இதை செய்ய மாட்டாங்க. ஆனா இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் அல்லவா? தந்தை பெரியாரை மையமாக கொண்டு இயங்குகிற அரசாங்கம் அல்லவா? அதே நேரத்தில் அறிஞர் அண்ணாவுடைய கோட்பாடுகளை உள்வாங்கிய அரசாங்கம் அல்லவா? இன்னமும் சொல்லப்பட சமத்துவ பெரியார் கலைஞருடைய அரசாங்கம் அல்லவா? எப்படி இவங்களுக்கு எல்லாம் புத்தி வருதோ? உடனே நம்ம ஏதாவது திமுக பேசிட்டோம்னா உடனே கிளம்பிடுறான், ஏ இவனுக்கு இதே வேலைடா பேசிட்டே இருக்க. நான் பேசுவேங்க, ஓப்பனா தாங்க நான் சொல்றேன். எங்க மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் கொலை பண்றாங்க. ஒரு காலத்துல வந்து ஒரு ஆள் பிறப்பிட்டு வந்தாரு, இன்னைக்கு அதை அனுபவிக்கிறாரு, அது வேற பிரச்சனை. ஏதோ டி ஷர்ட் மாட்டிக்கிட்டு, ஏதோ கூலிங் கிளாஸ் மாட்டிக்கிட்டு வந்து நாடக காதல் பண்ணி எங்க பிள்ளைகளை பூரா கவர்ந்து இருக்கிறாங்கன்னு. இந்த கவின் தம்பி சம்பளம் தெரியுமா? டேய் சங்கி பயல்களா, நேரடியா தான் கேட்கிறேன், சாதி வெறியர்களா, ரெண்டு லட்சம் சம்பளம். ஏன்டா அந்த தம்பியோடைய அலுவலகத்துல வேலை பார்க்கிற தம்பி தான் எனக்கு பேசினாரு. அதுக்கு முன்னாடி கூட நம்ம என்னடா அப்படின்னு நம்ம பேசுவோமா வேணாமா யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அண்ணன் பாலசிங்கம் இரவு வந்தாரு, அவன் ஆபீஸ்க்கு வந்தாரு. வந்ததுமே இது உடனே நம்ம போகணும், அப்படி இருக்கக்கூடாது, கொடூரம் நடந்திருக்கிறது, பெறப்படுங்க நைட் ஒரு நைட்டா அப்படின்னு நைட்டை பெறப்படும் போதே நம்ம அந்த தம்பிகிட்ட பேசுனதெல்லாம் யோசித்து பாக்குறோம். அந்த தம்பி என்ன சொல்றாருன்னா, தம்பி நேர்மையான ஆளுங்க, ரொம்ப ஒழுக்கம் சார்ந்து இருப்பாரு, எந்த கெட்ட பழக்கமுமே இல்லை. அவர் ஒரே தவறு இந்த காதலித்து விட்டார். காதலித்த ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு கொலை செஞ்சுட்டாங்க. ரெண்டு லட்சம் சம்பளங்க. யோசித்து பாருங்க, ஆளு பாருங்க, பர்சனாலிட்டி ஒரு ஹீரோ மாதிரி இருக்கிறாப்புல. அதே மாதிரி அவங்க அப்பா ஊராட்சி மன்ற தலைவர். அவங்க அப்பாட்ட இரவு பேசணும், அண்ணன் பாலசிங்கம் பேசினாரு, நானும் பேசினேன். அவர் அப்பா ரொம்ப மன உடைந்து போயிருக்கிறார். ஆனாலும் அவர் தைரியமா இருக்கிறார். அவர் சொன்னாரு பாருங்க ஒரு டைலாக்கு, எனக்காக வந்து தலைவர் எழுச்சி தமிழர் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பார். யாங்க முதல்வராக அப்புறம் இருக்கட்டும், இதுதாங்க எங்க தலைவர் வந்து மக்கள் முதல்வர் அப்படின்றத அது வந்து உறுதி செய்கிறது.
யோசித்து பாருங்க. அவர் வந்து நம்ம ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்த உடைச்சு பேசக்கூடிய ஆளுங்க சங்கத்தமிழன். அவர் ஒன்றும் பறையர் சமூகத்தை சார்ந்தவர் அல்ல, பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் தான், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தான். இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் தான் பக்கத்துல வந்து நிக்குதுன்னே நிக்குது தம்பி அப்படின்ற மாதிரி எங்கள்கிட்ட சொல்றாரு. நம்ம தோழர்கள் தான் ஃபுல்லா அவருக்கு இரவும் பகலுமா ஒரு உறுதுணையாக இருக்கிறார்கள். அதுக்காக நான் வந்து அவங்க சமூகத்தை நான் குறை சொல்லவில்லை. இருந்தாலும் நம்ம வந்து சமூகத்துல வந்து சாதி பார்த்து நம்ம யாருக்கும் நிக்கிறது இல்லை. அடக்குமுறை, ஆதிக்கம், சுரண்டல் எங்கு நடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் நிற்போம். விடுதலை சிறுத்தை தலைவர் நிற்பார். இப்ப தலைவரை சொன்னார், அங்க போங்க, அங்க போய் இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னார் தொண்டர்களுக்கு. ஆனா தொண்டர் போய் நிக்கிறான்ல. அவர் சொல்றாருல்ல, எங்கள் தலைவர் வருவார், பாராளுமன்றத்தில் பேசுவார். அதுக்காக மட்டுமல்ல, அவர் பேசுனதுமே நாங்க உண்மையிலே வந்து நாங்கள் மெய்மறந்து போய்விட்டோம். இன்னைக்கும் சொல்ல போற சில கட்சியில சில அந்த சமூகத்தை சார்ந்த தோழர்கள்லாம் இன்னும் குரல் கொடுக்கவில்லை. கொடுக்கணும். என்னங்க, ஒரு படிச்ச ஒரு அறிஞன், சாதாரண விஷயமா ஒரு இன்ஜினியரு, ரெண்டுல சம் வேலை கிடைக்கிறதே கஷ்டம், ம் கோல்டு மெடலிஸ்ட், இவ்வளவு பெரிய ஒரு இளைஞனை கொலை பண்ணியிருக்கிறான் பட்ட பகல். இதெல்லாம் என்ன தைரியம்? சட்டம்ங்க. சட்டத்தை ஒழுங்கா போட்டா நான் அந்த நேரத்தை நேரடியாக விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலினை குற்றம் சுமத்துகிறது. எந்த வந்து வரவு செலவு எதுவும் பார்க்காம. ஏன்னா எங்க தலைவர் போய் சொன்ன பிறகு அவங்க என்ன சொல்லியிருக்கலாம், பரிசீலனை பண்ணலாம் சொல்லியிருக்கலாம். இல்ல இருக்கிற சட்டமே பாதுகாக்கும் என்றால் இந்த இறப்புக்கு, இந்த சாவுக்கு, இந்த கொலைக்கு, இந்த படுகொலைக்கு யார் பொறுப்பு அப்படின்னு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கேள்வி நான் வைக்கிறேன். இப்ப ஐம்பதுக்கு மேற்பட்ட தோழர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களின் சார்பாக நான் வைக்கிறேன். மனசு உடைஞ்சு போச்சுங்க. என்ன ஒரு கொடுமைங்க. இந்த கொடுமையெல்லாம் வந்து நம்ம பூமி உலகத்துல இங்கேயே நடக்கலைங்க. ஐநா ரிப்போர்ட் சொல்லுது, ஐநா ரிப்போர்ட் சொல்லுது இந்தியாவில் ஆண்டு ஒன்றுக்கு ஐயாயிரம் ஆணவ படுகொலைகள் நடக்கிறது என்று. ஐயாயிரம் யாது யுனைடெட் நேஷன் சொல்லுது. ஆனா இவங்க சொல்லுவாங்க, நாங்க தான் இந்தியாவிலே உலகத்திலே பெரிய நாடு, நாங்க பயங்கரம் அப்படியாக்கு இப்படியாக்குன்னு பில்டப் பண்ணுவாங்க. ஆணவ படுகொலை தடுக்க வேணாம், தடுக்கிறதுக்கு ஒரு துப்பு இல்ல. சரி, சங்கி பயலுக்கு அவங்க தான் தடுக்கல. தமிழ்நாட்டுல அந்த லிஸ்ட் போட்டிருக்கேன், நீங்க பாருங்க என்னுடைய பேஸ்புக்ல. இப்ப வரும்பொழுது நானும் அண்ணன் பாலசிங்கமும் எத்தனை படுகொலை நடந்திருக்குன்னு அந்த லிஸ்ட் எடுத்து இப்ப நான் போட்டிருக்கிறோம். நாங்க போட்டப்ப இதுக்குள்ளேயுமே பத்துக்கு மேல வந்துருச்சு ஒரு ஆண்டுக்கு. இங்க மட்டுமே, அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு மட்டும் இல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலிருந்து ஆண்டு ஒன்றுக்கு நூத்தி ஐம்பது படுகொலைகள் நடக்கிறது. ஆணவ படுகொலைகள் மட்டுமே நூத்தி ஐம்பது. அதை நான் உறுதி செய்தேன். யார்கிட்ட? எவிடன்ஸ் கதிர் அவர்களிடம் உறுதி செய்தேன். ஆமாங்க தோழர், தொண்ணூத்தி ஒன்பது நடக்குது ரிப்போர்ட் இருக்கு. சில இடங்கள்ல நூத்தி ஐம்பது வரைக்கும் சில சில ஆண்டுகள்ல போயிருக்குது. ஆவரேஜா போட்டோம்னா நூறை தாண்டுதுன்றாரு. என்ன கொடுமடா, நம்ம என்னத்தை சொல்றோம்? ஏதாவது வாயை நம்ம பேசணும் நல்லா இருக்கு. அதனால எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. நான் பேச விரும்பல. அண்ணன் பாலசிங்க அண்ணன் அவர் நிதானமா பேசக்கூடியவர். அவர் பேசி நான் தான் கோபப்பட்டு நான் பேசணும் ஒரு பொறுப்புல இருக்கும்ல. தூக்கம் இல்லைங்க எனக்கு, நைட்டுல எங்களுக்கு ஓப்பனாவே தூங்கவே இல்லை.
பைத்தியக்கார பையில என்ன இது நாடா, இது என்னங்க இது? சரி, ஒருத்தன் காலி பையன் வந்து ஒரு பெண்ணை கேள்விப்பட்டு அதுல வந்து சில செய்திகள்லாம் வருது. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அது பொய்யா இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமா அப்படி அந்த பெண்மகள் பேசியிருக்க மாட்டாள். அது வந்து யாரும் கொச்சைப்படுத்துவதற்காக போடுகிறாள் என்னன்னு தெரியல. நாங்க காதலிக்கவே இல்லை, நாங்க சந்திக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னான்னு சொல்றாங்க. அதெல்லாம் என்னன்னு தெரியல. அதுக்காக இப்ப நேரடியாக செல்லுகிறோம். அவங்க தந்தையாரை சந்திப்போம். அது மட்டுமல்லாமல் அங்க இருக்கிற ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள், அந்த மக்களுக்காக யாரெல்லாம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ, குரல் கொடுக்கிறார்களோ எல்லாரையும் சந்திக்கிறோம். இப்ப அண்ணன் பாலசி என்ன சொல்றாருன்னா, எஸ்பியவே நேரா போய் முதல்ல சந்திச்சு பேசிடுவோம் அப்படின்னு இருக்கிறாரு. இப்ப நான் எனக்கு வந்து கொஞ்சம் கோபமா இருக்குது. நம்ம ஏதாவது பேசி விட்டோம்னா அது நல்லா இருக்காதுல்ல. அதனால வந்து அண்ணன் வந்து இதுக்கான கருத்துக்களை இப்போ உங்களிடம் பதிவு செய்வார். ஒரு நிமிஷம் அப்படியே எல்லாம் லைன்ல இருங்க.
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் தம்பி கவின் அவர்கள் சாதிய வன்கொடுமைக்கு ஆளாகி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை அறிந்து மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் அடைந்தோம். தலைவர் அவர்கள் இதை அறிந்து உடனடியாக அவருடைய பெற்றோரிடத்திலே பேசியிருக்கிறார், ஆறுதல் சொல்லியிருக்கிறார், அங்கு வந்து பார்ப்பதாக சொல்லியிருக்கிறார், இதை நாடாளுமன்றத்திலும் குரல் எழுப்புவதாக சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட வன்கொடுமைகள், படுகொலைகள், ஆணவ படுகொலைகள் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் தொடர்ந்து இந்தியாவிலே நடந்து கொண்டே இருக்கிறது. இந்திய நாடு அரசியல் அமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகும் கூட, எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆன பிறகும் கூட, இந்திய சுதந்திரம் வருவதற்கு முன்பாக சாதி என்பதும் தீண்டாமை என்பதும் சட்டப்படி சரியானது என்று சொல்லப்பட்ட நிலையில் அப்படிப்பட்ட வன்கொடுமைகள் நடந்தேறியது. ஆனால் சுதந்திரம் பெற்ற பிறகு, அரசியலமைப்பு சட்டம் நிலை பெற்ற பிறகும் கூட இப்படி நடக்கிறது என்று சொன்னால் இந்த சாதி சமூகம் எவ்வளவு கோரமாக இருக்கிறது. தன்னுடைய கோரமுகத்தை தொடர்ந்து இந்த சமூகம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த சாதி சமூகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? வெறுப்பை விதைத்து அதன் மூலம் மக்களை கூறு போட்டு கொண்டிருக்கிறது. அந்த மக்களை பிளவுபடுத்தி வேற்றுமையை உருவாக்கி அவரிடத்தில் இருக்கக்கூடிய சமூக நல்லிணக்கத்தை, சகோதரத்துவத்தை இல்லாமல் செய்து விடுகிறது.
அது கரெக்டா?
ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் இந்த கொடூரமான படுகொலை அரங்கேறி இருக்கிறது என்பது தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அது பேரதிர்ச்சியை தந்திருக்கிறது. தம்பி கவின் அவர்கள் பட்டதாரி, கல்லூரியிலே தங்கப்பதக்கம் வென்றவர், மென்பொறியாளர், மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுபவர், துடிப்பான இளைஞர், அறிவார்ந்த இளைஞர். ஒரே ஒரு காரணம், சாதியை விட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து காதலித்தார் என்பதுதான் அவர் செய்த குற்றமாக கருதப்படுகிறது. இந்த சமூகத்தில், இப்படிப்பட்ட சமூகத்தில் நாம் வாழ்வது என்பது மிகுந்த கவலை அளிக்கிறது, மிகுந்த வேதனை அளிக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று நாம் பார்க்கிற போது, சாதியை பற்றியான ஒரு உரையாடல் இங்கே நடக்காததுதான் காரணம். சாதியை பற்றியான ஒரு புரிதல் இல்லாததுதான் காரணம். இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் சாதி பிரச்சனை இல்லை, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அது பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. முன்னேறிய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் சாதி என்பது தடையாகத்தான் இருக்கிறது, பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. பெண்களுக்கு, ஒட்டுமொத்த பெண்களுக்கும் சாதி என்பது பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சனை குறித்து நாம் இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோ அல்லது ஆட்சியாளர்களோ இதை பற்றி பேசாததுதான், இதை பற்றி ஒரு உரையாடலை செய்யாததுதான், இதற்கான தீர்வுகளை காண்பதற்கு காண்பதற்கான முயற்சிகள் எடுக்காததுதான், இந்த பிரச்சனைகளுக்கான செயல் திட்டங்களை வரையறுக்காததுதான் இந்த ஆட்சியாளர்களும் கட்சிகளும் செய்கிற தவறாகும். ஒருவேளை ஆட்சியாளர்களும் கட்சிகளும் இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்திலே இதை பற்றியான ஒரு உரையாடலை நடத்தியிருந்தால், இதை பற்றியான விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தால், ஒவ்வொரு கட்சிக்குள்ளும் அப்படிப்பட்ட ஒரு உரையாடல் நடந்திருந்ததால் இந்த சாதி சமூகம் இந்த கோர முகத்தை இப்படி வெளிப்படுத்தி இருக்காது. தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்த ஆணவ படுகொலைகள் நிகழ்ந்த வண்ணமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஆணவ படுகொலை பற்றி பேசினார். அந்த உரையிலே அவர் ஜீரோ அவரிலே கேள்வி எழுப்புகிற போது, ஆந்திராவிலே நடைபெற்ற சித்தூர் மாவட்டம் பலமனேரி அருகிலே இருக்கக்கூடிய ஊசரப்பென்டா என்கிற கிராமத்தில் கேசவ் ஹேமாவதி இருவரும் காதலித்தார்கள். காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். பெங்களூரிலே இருந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கை குழந்தையோடு பத்து பதினைந்து நாட்களே ஆன நிலையில், குழந்தை பெற்று பத்து பதினைந்து நாட்களே ஆன நிலையில் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு கேசவ் அவர்களும் ஹேமாவதி அவர்களும் அந்த கிராமத்திற்கு வந்தபோது அந்த பெண்ணை பிடித்து அவளை கடத்தி கொண்டு போய் வெட்டி படுகொலை செய்தார்கள். அந்த சம்பவத்தை அறிந்து விடுதலை சிறுத்தைகள், ஆந்திரா மாநிலத்தினுடைய விடுதலை சிறுத்தைகள் உடனடியாக அந்த களத்திற்கு சென்று அந்த படுகொலையை கண்டித்து அந்த ஹேமாவதியை அடக்கம் செய்கிற வரையில் அங்கே இருந்து அந்த பணியை மேற்கொண்டார்கள். அதை அறிந்து தலைவர் அவர்கள் மறுநாளே, அது நடந்த மறுநாளே நாடாளுமன்றத்திலே இது இப்படிப்பட்ட வன்கொடுமை ஆந்திராவிலே நடந்திருக்கிறது என்பதை நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பி அதை உலகத்திற்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். அதே போல ஆந்திராவிலே மிரியாலுகுடா என்கிற இடத்திலே பிரணய் அமிர்தா, பிரணய் ஒரு தலித் இளைஞர், அமிர்தா பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண். அவள் கர்ப்பமாக இருக்கிற அந்த நேரத்தில் பிரணய் திருமணம் செய்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில் அவர் கர்ப்பமானார். அந்த நிலையில் பிரணயை வெட்டி படுகொலை செய்தார். அவரும் ஒரு பொறியாளர், நன்றாக படித்தவர். அப்படிப்பட்ட இளைஞரை படுகொலை செய்தார்கள். உடனடியாக தலைவர் அவர்கள் நேரடியாக மிரியாலுகுடாவுக்கு சென்று, இன்றைக்கு அது தெலுங்கானா மாநிலத்திலே இருக்கிறது, அந்த அவருடைய வீட்டுக்கு சென்று அங்கே இருந்த அமிர்தா, அதாவது பிரணயினுடைய வீட்டிலே தான் இருந்தார். அவரை சந்தித்து ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு எந்த பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னாலும் தமிழ்நாட்டிற்கு வாருங்கள், சென்னைக்கு வாருங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் படுத்தி வந்தார். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து இந்த ஆணவ படுகொலைகள் நடக்கிற போது மட்டுமல்ல, இதற்காக தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிற ஒரு இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே நடக்கக்கூடிய அத்தனை இந்த ஆணவ படுகொலைகளுக்கு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இதற்கான ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று மைய அரசிலும் இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசிலும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தினம் தினம் சாதிய வன்கொடுமை என்பது தலை தூக்கி வருகிறது என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதற்கு கட்சிகள் மட்டுமே காரணம் என்பதை காட்டிலும் இந்த சமூகத்திலே நிலவுகிற கட்டமைப்பு முறைதான் காரணமாக இருக்கிறது, முதற் காரணமாக இருக்கிறது. ஆகவே அந்த சமூக கட்டமைப்பிலே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை களைய வேண்டும் என்று சொன்னால் அரசு அதற்கான தீர்வுகளை அல்லது சட்டங்களை அல்லது திட்டங்களை அதற்காக உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் இப்படிப்பட்ட ஆணவ படுகொலைகள் தடுக்கப்படும்.
சமூகத்துக்குள்ளே சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும் என்கிற அந்த மனநிலைதான் அது உருவாகிற போதுதான் இப்படிப்பட்ட ஆணவ படுகொலைகள் தடுக்கப்படும். சகோதரத்துவத்தை இங்கே உருவாக வேண்டும் என்று சொன்னால் சமூகத்திலே நிலவுகிற வேற்றுமைகளை களைவதற்கான நடவடிக்கைகளை சட்டத்தின் வாயிலாக ஆட்சியாளர்கள் அதற்கான செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டும். மக்களிடத்திலே சமத்துவ சிந்தனையும் சகோதரத்துவத்தை வளர்க்கக்கூடிய மனநிலை உருவாகிற போதுதான் இப்படிப்பட்ட ஆணவ படுகொலைகள் தடு தடுத்து நிறுத்தப்படும். ஆகவே இன்றைக்கு திருச்செந்தூருக்கு தோழர் சங்கத்தமிழன் அவர்களும் நானும் மற்ற தோழர்களும் அங்கே சென்று அவர்களுக்கு இந்த குடும்பத்தினரை சந்தித்து நேரிலே சந்தித்து இந்த கொடுமையை எண்ணி எண்ணி கவலை உற்றிருக்கிற நேரத்தில் மனம் தாங்காமல் உடனடியாக அந்த கிராமத்திற்கு சென்று அவர்களுக்கு அவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம்.
வந்துருச்சா?
அவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அங்கே நடக்கக்கூடிய இதை எதிர்த்து நடக்கக்கூடிய இந்த இதை கண்டித்து நடக்கக்கூடிய அந்த போராட்டத்திலும் ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கைக்காக தமிழ்நாடு முழுவதும் தோழர்கள் அனைவரும் இதிலே இந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்க வேண்டும். அந்த நிலைப்பாட்டிற்காக நாம் தொடர்ந்து போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த நிலையில் உங்களோடு இந்த கவலையான இந்த நேரத்தில், சோகமான இந்த நேரத்தில் உங்களை உங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை தந்த சங்கத்தமிழன் அவர்களோடு நான் திருச்செந்தூருக்கு சென்று கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் பாலசிங் அவர்கள் கருத்துக்களை இப்போ பதிவு செய்தார். இப்போ நாங்கள் ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நாங்கள் போயிடணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முக்கியமாக வந்து என்ன கருத்துனா, நம்ம ஏதோ போகிற போக்குல சொல்லலை. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை கொடுத்துருக்கிறது. கொடுத்துருக்கா கொடுக்கலையா? ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு, நான் எல்லாத்தையும் எடுத்து போடுறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நீதிமன்றம் ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டத்தை உருவாக்கு, நம்பர் ஒன். நம்பர் டூ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை மாசம் எங்க தலைவர் பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரா பேசலையா? பேசியிருக்கிறார், ரெக்கார்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுக அரசாங்கம் ஆட்சியை பிடித்த பிறகு எங்க தலைவர் நேரடியாக சென்று மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒரு லெட்டர் கொடுத்திருக்கிறாரு. அந்த லெட்டர்ல ஆணவ படுகொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும், பஞ்சமி நிலங்களை அதற்கு ஒரு தனி ஒரு இது வச்சாங்க, ஆணையம் வச்சாங்க கலைஞர் பீரியட்ல.
சரி, அப்போ நீங்க போட்டீங்க, நீங்களே வந்துருங்க, உள்ள வர முடியாது.
அந்த ஆணையம் அப்படியே கிடக்குதுன்னு இருக்காரு.
நைட்டு கிளம்பணும்.
இந்த ரெண்டு வேலைகளையும் இந்த அரசாங்கம் செய்யணும். விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி நிச்சயமாக தலைவர்கிட்டையும் வலியுறுத்துவோம்.
காரில் சரி.
இந்த காலகட்டத்தில் நம்ம கூட்டில் இருக்கிற நம்ம கூட்டில் இருக்கிறனால பல பேர் நம்மளை பல பேர் பேசுறாங்க.
ஆ.
உண்மையிலேயே நமக்கு வந்து ஒரு நேர்மை அந்த திராவிட மாடல் இருக்கிறது என்றால் இந்த நேரத்தில் இந்த இந்த சட்டத்தை உருவாக்கணும். சட்டத்தை உருவாக்கல என்ன பிரச்சனை? இவன் செத்த வேணும் அமெரிக்காக்காரனா இல்ல பாகிஸ்தானியா இல்ல பஞ்சாபியா? தமிழன் தானங்க, தமிழ்நாட்டில் சார்ந்த சார்ந்தவன் தானங்க. ஏங்க வந்து அமைச்சர்கள் யாரும் வரல? ஏங்க முதல்வர் வந்து ஏன் நேரடியா ஏன் வரக்கூடாதுன்னு நேரடியாவே கேட்கிறேன். தப்பா யாரும் எடுக்காதீங்க. அவன் இன்னொரு பையன் அவன் இறந்து போனானா அதுக்கு வந்து நான் தப்பா சொல்ல, அதுக்கு நாங்க எங்க தலைவர் தான் அங்க ஸ்பாட்டுக்கே போனாரு, அங்க நேர போய் இது பண்ணாரு அஜித் குமார். அதுக்கெல்லாம் எல்லாம் இந்த பெரிய பெரிய சேனல்லாம் வந்து பயங்கரமா போட்டீங்க, உங்களை பாராட்டுகிறோம். அடக்குமுறைனா நீ எல்லாத்தையும் அடக்குமுறையா தான் பார்க்கணும், ஆதிக்கம்னா ஆதிக்கமா தான் பார்க்கணும். அதுல இவன் பறையன், இவன் பல்லன், இவன் சக்கிலியன், இவன் வந்து அவன் இவன் பார்க்க கூடாது. ஆகையால் நம்ம வந்து இந்த இடத்துல விடக்கூடாது. இது ஆணவ படுகொலைன்னுங்க. நம்மளே கஷ்டப்பட்டு இப்போதான் அம்பேத்கர் கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துல படிச்சு முன்னேறி வந்துகிட்டு இருக்கிறான். எது முறையா நம்ம கேட்காம இருந்தா தப்பு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, கண்டுக்கிறல, அமைதியாயிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் தான் பாராளுமன்றத்திலே பேசுறாரு எங்க தலைவர். அவங்க அப்பா வேற சொல்றாரு எங்க தலைவர் வருவாரு பாராளுமன்றத்துல பேசுவாருன்னு. எவ்வளவு ஒரு நம்பிக்கையில பேசுறாரு, சாதாரண விஷயமா? அப்ப இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு வந்து நடந்து போயிருக்குது. இதுக்கு வந்து இனிமே நடக்காம இருக்க வேண்டும் என்றால் இதற்கு ஒரே வழி, வேற எந்த தீர்வுமே இல்லை. நான் தெளிவா சொல்றேன், இந்த திராவிட மாடல் அரசாங்கம் எல்லாருக்கும் எல்லாம் என்று சொல்லுகின்ற அரசாங்கம், உண்மையிலே எங்களை தலைவரை மதிக்கின்ற அரசாங்கம் தான். நான் இல்லைன்னு சொல்லல. எல்லா அமைச்சர் பெருமக்கள், எல்லா முதல்வர்கள் எங்க தலைவர் நல்லா மதிக்கிறீங்க. எங்க தலைவரை மதித்தால் மட்டும் பத்தாது, எங்க மக்களுக்கான பிரச்சனையை நீங்க தீர்க்கணும். எங்க மக்கள் நாங்க சொல்லல, தமிழக மக்கள், அது உங்களுக்கு தான் பொறுப்பு இருக்கிறது. ஆகையால் இமிடியேட்டா உடனே ஆர்டர் கொடுக்கலாம் சிறப்பு சட்டம். ஏன்னா நீதிமன்றம் கொடுக்காம இருந்தா சரிங்க, நீதிமன்றமே கொடுக்குதே. அப்ப நீதித்துறையை உருவாக்குது, அதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குன எங்க புரட்சி அம்பேத்கர் சட்டத்தையே நீங்க அமுல்படுத்தவில்லை என்றால் நீங்களா யாரான்னு எனக்கு தோணுது. இது என் தனிப்பட்ட கேள்வி. யாரும் இதுல வந்து பக்கத்துல இருக்கிற பாலசிங்கமோ இல்ல கட்சியோ இல்ல, நீங்களா யாரா, எதுக்குற ஆட்சி பண்றீங்க? நான் எல்லாத்தையும் கேட்கிறேன். கண்ணுக்கு முன்னாடி நடக்குதுங்க. அவன் உயிரை கொடுக்க முடியுமாங்க? அவங்க அப்பா இப்ப நாங்க போறோம், அங்க போய் நம்ம அழுகுறோம், நம்மள அவங்க இதுல இது பண்ணாலும் அந்த உயிரை கொடுக்க முடியுமா? என்ன ஒரு பெர்சனாலிட்டியா இருக்கிற அந்த தம்பி, அவ்வளவு ஒழுக்கமான பையனா. அவனோட வேலை பார்க்கிற ஒரு தம்பி, பேர் சொல்ல நான் விரும்பல, அது நல்லது இல்ல, அவன் பயந்துக்கிட்டு தான் பேசினேன். ஆனா என் பேரை சொல்லாதேனே, தெரிஞ்சா என்னையும் போட்டு தள்ளிடுவாங்கண்ணே அப்படின்னு பயப்படுறேன். அவ்வளவுக்கு சாதி வெறி கிடக்குது.
அது இந்த போலீஸ்காரங்க இருக்கிறாங்க பாருங்க, நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், இந்த போலீஸ்காரங்களுக்கு வந்து சாதி புத்தி அதிகமா இருக்குன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம தலைவர் தொண்ணூறுல சொன்னதே என்ன சொன்னாரு? இந்த அரசாங்கமும் இந்த சட்டமும் இந்த போலீஸும் வலியவனை கண்டால் வாலாட்டும், எளியவனை கண்டால் ஏறி மிதிக்கவனு. இன்னமும் நடந்துகிட்டு இருக்குதே, கொடுமையா இருக்குதே. அவங்க அம்மாவும் போலீஸா, அப்பாவும் போலீஸா. ஏன்னா போலீஸா இருக்கிற உங்களுக்கே இந்த புத்தி இருந்தா நீங்க உங்களை நம்பி எப்படி மக்கள் எப்படி போக முடியும்? இப்போ ஒரு பெண்மகள் வந்து தலித்து பெண்மகள், பாதிக்கப்பட்ட பெண்மகள் நேரம் நீங்க இருக்கிற இடத்துக்கு வந்தா நீ நீ கொடுப்பீங்களா? அரசாங்கமே, ரெண்டு அரசாங்கமே, இதுதான் உங்களுக்கு சாம்பிள். இந்த சாம்பிளை நீங்க வந்து தயவு செய்து நீங்க பாருங்க, இதுதான் நடக்குது இந்த பூமியில. இதைத்தானே எங்க தலைவர் கத்தி கத்தி பேசிட்டே இருக்கிறாரு, தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அது வந்து புலம்பல் கூட சொல்லலாமுங்க. வேற ஆளாத எதிர்த்து கேட்கலாம், சங்கி பயல்கிட்ட நம்ம எதிர்த்து கேட்கலாம். கூட்டத்தில் இருக்கும்போது நாங்க அன்பா தானே கேட்க முடியும், தோழமையா தானே கேட்க முடியும். அதனால நான் தயவு செய்து சொல்றேன், இந்த நேரத்துல நம்ம சிறுத்தைகளாகிய நாம் இதை விடக்கூடாது, விடவே கூடாது. இளைஞர் எழுச்சி பாசறை வந்து தலைவருக்கு வந்து நாங்க நிச்சயம் வந்து ஒரு லெட்டரை நாங்க கொடுக்க போறோம்ங்க. மினிமம் ப்ரோக்ராம், மினிமம் ஒரு செட்டில்மெண்ட் என்னன்னா ஆணவ படுகொலையும் பஞ்சமி நிலங்களையும் மீட்டெடுக்க வேண்டும். ரெண்டு எங்களுக்கு போதும், ரெண்டு விஷயம் போதும். ஆணவ படுகொலை எங்களை கொல்றீங்க, படிச்சா கொல்றீங்க, எங்களை வந்து ஆளை வச்சு வெட்டுறீங்க, அப்ப எங்க உயிரை பாதுகாக்க வேண்டும். நில நிலங்கள் எங்களுக்கு கிடைக்கல, அது ஒண்ணு உங்களுக்கு கேட்கல, அரசாங்கம் ஏற்கனவே கொடுத்தது. பஞ்சம் நிலங்கள் பன்னெண்டு லட்சம் சொல்றாங்க, அது என்ன மக்களுக்கு வந்து சேரல. ஆனா இதுக்கு ஆணையம் போட்டாரு நமது டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள் ஆணையம் போட்டாரு. அந்த ஆணையம் அப்படியே கிடக்குது. அவர் காலத்துல ஆணையம், அந்த ஆணையம் கூட நம்ம தலைவர் கூட்டில் இருக்கும்போது நெருக்கடிகளை கொடுக்கும் பொழுதே ஆணையம் போட்டாங்க. அது தெரிஞ்ச வரலாறு. அந்த வரலாறு பார்த்து பேசணும்னா அது ஒரு தனி கருத்தா சென்று விடும். அதனால மிக மனம் உடைந்து பேசுகிறோம். இந்த இந்த அரசியல் இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, நார்த் இந்தியாலையும் இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஆட்சிக்கு வந்து காரணம் யாருன்னு பார்த்தா அதுவும் தலித்துகள் தானா. அவங்கள்ட்ட தான் எம்பி இப்ப அதிகமா இருக்கிறாங்க. தலித்து எம்பி அதிகமா இருக்கிறது யாருன்னு பார்த்தா பிஜேபி. இங்க வந்து தலித் ஓட்டு அதிகமா போட்டு இங்க ஆட்சியில் இருக்குதுன்னா இந்த திமுக. திமுக அதிகமான ஓட்டு தலித்து ஓட்டுகள் தான். ஆனா தலித்து மக்களுக்காக பாதுகாப்பா இருக்க மாட்டேன். கேட்டோம்னா பெரும்பான்மை அங்க இருக்கிற மற்ற சமூகம் வருது. ஏன்னா தளபதி ஸ்டாலினுக்கு நிச்சயம் தெரியும், அவர் நம்மளை விட அறிவாளி, நம்மளை விட ரொம்ப திறமைசாலி, அவருக்கு தெரியும் உண்மையிலே பாவம் தலித்து மக்கள் இவங்களுக்கு இவ்வளவு கொடுமை நடக்குது அப்படின்னு. நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, இந்த முறை நாம் உயிரை கொடுத்தாவது, ஒரு உயிர் போச்சு, உயிரை கொடுத்தாவது போராடி தனி சட்டத்தை உருவாக்க வேண்டும், பஞ்சம் நிலங்களை மீட்பதற்காக உறுதி செய்ய வேண்டும். இது ரெண்டையும் சொல்லி நாங்கள் இந்த தருணத்தில் நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். ரொம்ப பக்கத்துல வந்துட்டோம், இன்னும் கரெக்டா வந்து ஐந்து கிலோமீட்டர் நினைக்கிறேன். ஐந்து கிலோமீட்டர்ல வந்து நாங்கள் திருச்செந்தூர் அடைஞ்சிருவோம். அங்க போயிட்டு அவங்க குடும்பத்தை பாக்குறோம். அவருடைய பாடி வந்து இதுல வச்சிருக்கோம் ஹாஸ்பிட்டல், அதை பாக்குறோம். பார்த்து முடிச்சுட்டு இன்னைக்கு ஈவினிங் வந்து ஏதோ ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக நமது கட்சி தோழர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் கலந்து கொள்கிறோம். கலந்து கொண்ட பிறகு திரும்பிய பிறகு நாங்கள் திருப்பி மீண்டும் சந்திக்கிறோம். அனைத்து தோழர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வருத்தம் கலந்த ஒரு வருத்தத்தோடு உங்களிடம் நான் பிரிகிறேன். ரொம்ப மன உளைச்சலா இருக்குங்க தோழர்களே. நிச்சயம் நீங்களும் அப்படிதான் இருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். என்ன செய்யறது, நம்ம தலையெழுத்து பிறந்துட்டு அந்த சாதியில அப்படின்னு தலையெழுத்தா இல்ல எவ்வளவோ புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, எல்லாமே இருந்து இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரே வாழ்ந்துகிட்டு இருக்காரு, எழுச்சி தமிழர். இவ்வளவு இருந்தும் கூட நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க. சுடுகாட்டுக்கு வந்து பாதை இல்லை, ரோடு இல்லை. நானும் சொல்லி சொல்லி எனக்கு உயிர் அதையும் சேர்த்துக்கிறேன், மூணு சேர்க்கணும். அந்த நேரத்துல நான் மூணை வந்து தலைவர் லெட்டர் கொடுக்க போறேன் சீரியஸாவே. மூணு விஷயம். ஒண்ணு வந்து ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். ரெண்டாவது வந்து பஞ்சமி நிலங்களை மீட்க வேண்டும். இன்னமும் வந்து சேரி த செத்தவன், சேரியில் இருக்க செத்தவன் பாடியை கொண்டு போறதுக்கு பாதை இல்லை. இதெல்லாம் சாதாரண அடிப்படைங்க. இதெல்லாம் யுனைடெட் நேஷனுக்கு போச்சுன்னா காரி துப்பிடுவாங்க இந்தியாவை. இதெல்லாம் ஒரு நாடான்றுவாங்க. ஐயாயிரம் கொலை நடக்குதான் ஆணவ படுகொலை. யுனைடெட் நேஷன் வருத்தப்பட்டு இருக்கிறது. நான் ரெக்கார்டை ஒண்ணு உங்களுக்கு நான் அனுப்பிவிடுறேன், நெட்டை போட்டு பாருங்க, ஆணவ படுகொலைன்னு போடுங்க, அதிலே சொல்றாங்க யுனைடெட் நேஷன் வருத்தப்படுகிறது, ஐயாயிரம் பேரு கொலை நடக்குது என்று. நான் ஃபுல்லா லிஸ்ட் வச்சிருக்கிறான், லிஸ்ட் என்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கு, அதையும் பாருங்க. பார்த்து பார்த்து நம்ம என்ன செய்ய முடியும்? ஆகையால் நாம் அனைவரும் போராடினாதான் நமக்கு லைஃப், நம்ம மக்களுக்கு லைஃப். தொடர்ந்து போராடுவோம், தொடர்ந்து போராடுவோம். அந்த அந்த கொலை செய்யப்பட்ட அந்த தம்பி கவின் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரின் சார்பாக, இளஞ்சிறுத்தை எழுச்சிப்பாய் சார்பாக செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நானும் அண்ணன் பாலசிங்கம் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.